சமீபத்தில் மதுவை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்லி Thirumavalavan அவர்கள் வந்து நான் மாநாடு நடத்த போறோம், இந்த மாநாட்டுக்கு ஜாதியை சார்ந்த கட்சியோ மதத்தை சார்ந்த கட்சியோ அனுமதி கிடையாது, ஆனா இந்த மாநாட்டுக்கு அதிமுக வரலாம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வச்ச உடனே திமுகவுக்குள் பூகம்பமா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மற்ற கட்சிகள் என்ன ஒன்றா நினைச்சுன்னா, திமுக கூட்டணிக்குள் விரிசல் வந்து விட்டது, புயல் வந்து விட்டது, இடி வந்து விட்டது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. சரி, Thirumavalavan ஜாதி சார்ந்த கட்சிகளுக்கும் மதத்தை சார்ந்த கட்சிகளுக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு ஒண்ணு இங்க அவங்க சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஜாதியை சேர்ந்த கட்சி அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி குறியிட்டு சொல்றாரு. சரி, மதத்தை சார்ந்த கட்சின்னா அது பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்து சொல்றார் அப்படிங்கிற விஷயம் தெரியும். இருந்தாலும் அன்புமணி அவர்கள் என்ன சொன்னார்னா, இதுவரை வந்து திமுக கூட்டணியில் இருந்தாலும் இப்பதாச்சும் வந்து மதுவை ஒழிக்க வேண்டும் என்று Thirumavalavan பேசுவது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் ஒரு கட்சி இருக்குங்க, நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி அழைப்பை விடுக்கவில்லை Thirumavalavan. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மதம் சாயம் பூசப்பட்ட கட்சியும் கிடையாது, ஒரு சாதி சாயம் பூசப்பட்ட கட்சியும் கிடையாது. அப்ப இந்த கட்சிக்கு அழைப்பு இல்லை. அப்ப இந்த கட்சி மீது வன்மத்தை வச்சிருக்காரா? ஏன்னா அவர் சொன்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா மதம் சார்ந்த கட்சிக்கும் சாதி சார்ந்த கட்சிக்கும் அழைப்பு இல்லை. அப்ப அதிமுக அழைத்து விட்டார். அதிமுக வந்து கொஞ்சம் நெருக்கமா இருக்கான்னு தான் சொன்னாங்க. இப்ப சமீபத்துல வந்து விஜய் தமிழக வெற்றி கழகத்துக்கான அழைப்பை விடுத்துட்டார். விஜயுடைய கட்சி வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்தாரு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பை விடுக்கப்படவில்லை. ஏன் அழைப்பு விடுக்கப்படவில்லை? இது பழைய வன்மம் இருக்கா? ஒவ்வொரு முறையும் வந்து seeman வந்து எங்கள் அண்ணன் Thirumavalavan, எங்கள் அண்ணன் Thirumavalavan அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அவர் உதட்டளவு சொல்றாரோ உள்ளத்தளவு சொல்றாரோ அது அடுத்த விஷயம். ஆனா சொல்லும் போது எங்கள் அண்ணன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு அழைப்பு விடுக்கவில்லை. அப்ப நாம் தமிழர் கட்சி மீது ஏதோ வன்மத்தோடு இருக்கிறார். அது தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்கிறது. தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து செல்வதனால வந்து அது இனவாத கட்சி அப்படின்னு சொல்றாரா என்னன்னு தெரியல. இவர் இனவாத கட்சி அப்படின்னு சொல்லி அதை மைண்ட் வாய்ஸ்ல வச்சாலும் Thirumavalavan என்ன கட்சி வச்சிருக்காருன்னு சொல்லி எல்முருகன் கேட்டிருந்தாரு. எல்முருகன் என்ன சொல்றாரு, விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிங்கிறதும் சாதிய கட்சி தாங்க. அந்த விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கிற நபர்கள் அப்படின்னு பார்த்தா அங்க ஒரு சாதியை சார்ந்தவங்க தான் இருக்காங்க. அது பட்டியல் இனத்திற்காக கட்சி கிடையாது, பட்டியல் இனத்திலேயே ஒரு சாராருக்கான கட்சி அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாரு. அங்க இருக்கிற உறுப்பினர்கள் சரி தொண்டர்கள் சரி ஏதோ ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இருக்காங்க, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியும் எல்முருகன் வைக்கிறார். அப்ப முத வந்து அவர் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறாரு. ஏன்னா சொன்ன விஷயம் வந்து ஜாதியை சேர்ந்த கட்சியும் அப்படின்றாரு. அப்ப ஜாதியை சேர்ந்த கட்சிகள் கலந்து கொள்ளக்கூடாதுன்னா நீங்களே ஜாதியை சேர்ந்த கட்சி தானே. இப்ப திடீர்னு வந்து Thirumavalavan நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சிட்டாரு. இன்னைக்கு தி விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பு விடுத்திருக்காரு அப்படின்னா விஜயுடைய விஸ்வரூபத்தை பார்த்துக்காரா? இன்னைக்கு வந்து திமுகவுடன் பல சங்கட்டங்கள், பல பிரச்சனைகள், அதை வெளியே சொல்லாம மனதுக்குள் வைத்து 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 கொஞ்சம் வெளியே வந்திருக்காருன்னு சொல்லலாம். இருந்தாலும் இது வேறு அது வேறு அப்படிங்கிறார். எது இன்னைக்கு மாநாடு நடத்துவது, மதுவை ஒழிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் வேறு. அதே இது வந்து திமுக கூட்டணியில் நான் இருக்கிறேன், திமுக கூட்டணியை விட்டு நான் பிரிய மாட்டேன், கூட்டணியில தான் இருப்பேன், ஆனால் குடைச்சல் கொடுப்பேன். எப்படி பெரிய யானை, யானை காதுக்குள்ள எறும்பு போய் எறும்பு போய் உள்ள போய் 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 குடைஞ்சா அந்த யானை என்ன ஆகும்? அந்த மாதிரி தான் இன்னைக்கு திமுக என்ற யானைக்கு ஒரு சிறு எறும்பாக போய் உள்ள குடைச்சல் கொடுக்காரு அப்படின்றோட சொல்லலாம் thirumavalavan. ஏன்னா அவர் சொல்ல முன்வைக்கிற ப முதல் விஷயம் டாஸ்மாக்கை அடைக்க வேண்டும் அப்படிங்கிறது. டாஸ்மாக்கை அடைச்சிட்டா வருமானத்துக்கு என்ன செய்யும்? அதுக்கடுத்து இலவசங்களை நிறுத்துங்கள் அப்படிங்கிறார். இலவசங்களை நிறுத்திட்டாலே அடுத்து கவர்மெண்ட்டுக்கு என்ன ஒரு நற்பெயர் கிடைக்க போகுது? அப்போ இரண்டு போச்சுனாக்க கவர்மெண்ட்டே டம்மி கவர்மெண்ட் ஆயிரும். ஆனால் நான் கூட்டணியில் இருப்பேன்றார். இப்போ வந்து பாரதிய ஜனதாவுக்கு அழைப்பு இல்லை, நாம் தமிழருக்கு அழைப்பு இல்லை, பாட்டாளி கட்சிக்கு அழைப்பு இல்லை, ஆனால் அதிமுக அழைப்பு உண்டு, தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பு உண்டு. விஜயுடைய வளர்ச்சியும் இன்னும் வந்து விஜய் வந்து கொள்கைகளை சொல்லவே இல்லை, மாநாடு நடத்தவே இல்லை, கொடியை அறிவித்திருக்கிறார், கட்சி பேரை அறிவித்திருக்கிறார். இதுக்கே வந்து மரியாதை கொடுத்து அழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அழைப்பு ஏன் கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா, சமீபத்தில் Thirumavalavanுடைய பிறந்தநாள் வந்துச்சு. பிறந்தநாள் வந்தனால அதில் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தார் விஜய். வாழ்த்து சொன்னதற்காக ஒரு மரியாதை நிமித்தமாக கூட அவர் அழைப்பு விடுத்திருக்கலாம். இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டணியை thirumavalavan விரும்புகிறார். விருப்பம் இருக்கிறதுனால தான் அவர் வந்து விஜய் அழைத்திருக்கிறார். ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி வைத்தாலும் ஏற்றுக்கொள்வேன், ஒரு பக்கம் விஜயுடன் கூட்டணி வைத்தாலும் ஏற்றுக்கொள்வேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. இதனால என்ன எனக்கு திமுகவுக்கு டார்கெட் வச்சிட்டாரு. ஓ, நீ இல்லாட்டி என்ன, எனக்கு அதிமுக இருக்கு, இங்க தமிழக வெற்றி கழகம் இருக்கு அப்படின்ட்டு. இப்ப திமுக என்ன செய்ய போகிறது? திமுக என்ன செய்ய போகிறது? அங்க அமெரிக்காவில் இருக்கார் ஸ்டாலின். அமெரிக்காவுக்கு போன உடனே இங்க பல கட்ட பிரச்சனைகள் தமிழகத்துல. அமெரிக்காவில் போய் நீ நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் கேட்குற மாதிரி தான். ஏன்னா இப்பதான் வந்து திருச்சியில அந்த மகாவிஷ்ணு ஸ்கூல்ல போய் ஆன்மீகத்தை பற்றி பேசுறாங்க. மகாவிஷ்ணு பிரச்சனை முடிய இப்போ வந்து அதை விட பூதாகரமா thirumavalavan பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காரு. என்ன சமயத்தில் வந்துடுவார் ஸ்டாலின். வந்த பின்னாடி இந்த மாநாடு நடக்குமா, இல்லை Thirumavalavanஐ ஸ்டாலின் சமாதானம் பண்ணுவாரா, இல்லை எங்கனாலும் போய்க்கியா நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களால் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி திமுக கெத்து கட்ட போதா அப்படிங்கிறத ஸ்டாலின் வந்த பின்னாடி தெரிஞ்சிடும்.